ஆயிரம் குரல்கள் வந்தாலும் ஆதவனாய் உயர்ந்து நிற்கும் ஒரு குரல்.
ராக்கம்மா கையத்தட்டு, புதுராகத்தில் மெட்டுக்கட்டு. மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ அன்பே என் அன்பே.
இதயத்தில் எனக்கு கொடுத்த அந்த அந்த இடத்துக்கு நான் இப்போ இந்த ஜென்மத்துக்கு இல்லை, வரப்போகிற எல்லா ஜென்மத்திலையும் உங்களுக்கு நான் வாடகை.
இப்போ நம்ம டிடிவி டாப் டென் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல வந்து முக்கியமான விஷயம் வந்து பிடிச்சிருக்கான்னு சொல்லலாம். என்னடா முக்கியமான விஷயம்னு சொல்லி யோசிப்பீங்க இல்லையா? கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த இதுக்கு முன்னாடி வந்து எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறில் வந்து நடந்துச்சு. அதை கழிச்சு எட்நூறு ஆண்டுகள் கழிச்சு ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு. அது என்ன நிகழ்வுன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே நிகழ்வு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூமியில இருந்துட்டு இந்த சனிக்கோள், சனிக்கோள் வந்து தெரியும் இல்லையா? அது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பத்தில் இருக்க கோள்கள், அந்த கோளும் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வியாழன் கோள், இந்த இரண்டு கோள்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில், அதாவது பார்த்தீங்கன்னா பூமி தன்னை சுற்றி கொண்டு சூரியன் சுற்றி செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூமியில் சுற்றுலா பரப்பில் அந்த இரண்டு கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வந்து அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அது என்ன நிகழ்வு பார்த்தீங்கன்னா ஒரு கோள் வந்துட்டு சூரியன் வந்து மறைக்கும். அப்போ மறைக்கும் போது சூரியன் வந்து மறைஞ்சிரும், டோட்டலாகவே வந்து மறைஞ்சிரும். அப்போ டைம் என்ன சொல்லுவாங்கன்னா சூரிய கிரகணம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த கோள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகரும் போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கும். இந்த நிகழ்வுக்கு பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கிரகணத்துக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கோளும் வியாழன் கோளும் இரண்டு கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வந்து அமைஞ்சிருந்துச்சுன்னு சொல்லலாம். இது பூமியிலிருந்து பார்க்கும்போது எப்படி தெரியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் நட்சத்திரம் மாதிரி தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிகழ்வு கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வந்து நடக்குமா. இந்த நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நானும் வந்து பார்த்துருந்தேன். நிறைய வந்து நிறைய பேர் வந்து மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தாங்க. என்ன பார்த்தீங்கன்னா இந்த நாசா விஞ்ஞானிலாம் இருக்காங்க இல்லையா, இந்த நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபதில் அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய இந்த டைம்ல வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி நிறைய ஆர்டி ஆர்டிக்கல்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. இந்த நிகழ்வு வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஒருவேளை இந்த நிகழ்வை நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் அந்த காணொலி வந்து டிவியில் போடுறோம், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ண சொல்கிறேன். கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகளுக்கு கழிச்சு இந்த நிகழ்வு நடக்க போகுது. அது வெளியே நம்ம இருப்போமான்னு தெரியாது. ஆனால் இந்த நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபது நடந்திருக்கு. அதனால் இந்த விஷயம் நம்ம டிடிவி டாப் டென் வரிசையில் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த காணொலி உங்களுக்காக.
சூரிய குடும்பத்திலே மிகப்பெரிய கிரகமான நம்ம வியாழன் நம்ம பூமியை உருவாக்க உதவுனது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நம்ம உலகத்தை மற்ற மிகப்பெரிய எரிகற்கள்லேருந்து பாதுகாத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெரிய அண்ணன் சொல்லி கூப்பிடப்படுற அந்த வியாழனும் அவர் கூடவே இருக்க நம்ம சனி கிரகமான சின்னண்ணனும் இப்போதைக்கு ஒன்றா மீட் பண்ண போகிறாங்க எண்ணூறு வருஷங்கள் கழிச்சு. ஸோ இப்போ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் பார்க்குறது கஷ்டம்தான். எங்கே பார்க்கலாம், எப்படி பார்க்கலாம், இதனால் நம்ம பூமிக்கு ஆபத்தா? This is unsigned the great conjunction. கடந்த சில நாட்கள் டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நீங்கள் வியாழன் அண்டு சனி கிரகத்தை ஒன்றா பார்த்துருப்பீங்க. கூடவே ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அது ரெண்டுமே ஒரு கட்டத்தில் மீட் பண்ணி தானே ஆகணும், ஓவர்டேக் பண்ணுதுன்னா. அது டிசம்பர் இருபத்தோராம் தேதி பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. அந்த சமயத்தில் வியாழன் சனி ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது அந்த நேர்கோட்டிலே நம்ம பூமியும் சந்திக்கும். ஸோ அந்த இருபத்தோராம் தேதி நீங்கள் வியாழனையும் சனியையும் கிட்டத்தட்ட ஒரே கிரகமாக வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பீங்க. ஆனால் ஒன்றா இல்லை, பாயிண்ட் ஒன் டிகிரி அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மீட் பண்ண போகுது. ஸோ இது ரொம்ப ரொம்ப ரொம்பவே நெருக்கமான ஒரு மீட்டிங் அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு நெருக்கமாக கிட்டத்தட்ட நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஆயிரத்தி அறுநூறுகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த சமயத்தில் பகல் வேளையில் இந்த மீட்டிங் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ சூரியன் பிரகாசத்தில் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் யார் கணக்கும் தெரியாமலே போயிருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி இருநூறுகளில், அதாவது நானூறு வருஷங்கள் இன்னும் முன்னாடி இந்த மீட்டிங் இரவில் நடந்திருக்கு. இந்த அளவுக்கு ரொம்பவே நெருக்கமாகவே நடந்திருக்கு. ஸோ அந்த காலத்தில் வந்த நம்மளுடைய முன்னோர்கள் இதை பார்த்துருப்பாங்களா? கேள்விக்குறி தான். ஆனால் இப்போதைக்கு உங்களால் பார்க்க முடியும். எண்ணூறு வருஷங்கள் கழித்து பாயிண்ட் ஒன் டிகிரியில் வியாழனும் சனியும் மீட் பண்ணோம். இது அவ்வளோ ரேரான ஒரு விஷயமா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வியாழனும் சனி கிரகமும் நம்ம சூரிய குடும்பத்தை தான் சுற்றி வலம் வந்துட்டு இருக்கு. நம்ம சூரியன்லேருந்து கிட்டத்தட்ட எழுபது கோடி கிலோமீட்டர் தூரத்தில் வியாழன் கிரகமும் நூற்றி நாற்பது கோடி கிலோமீட்டர் தூரத்தில் சனி கிரகமும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. வியாழன் கிரகம் சூரியனை சுற்றி வலம் வர கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷங்கள் எடுத்துக்கும். அதுவே சனி கிரகம் சூரியனை சுற்றி வலம் வர கிட்டத்தட்ட இருபத்தொன்பது வருஷங்கள் எடுத்துக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருபது வருஷங்களுக்கு ஒரு முறை இந்த வியாழனும் சனி கிரகமும் ஒரே நேர்கோட்டில் அமையும். இந்த நிகழ்வை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுக்கோ இல்லை ரெண்டுத்துக்கும் மேற்பட்ட கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் அமைகிறதா கன்ஜங்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது நம்ம பூமி அதை கிராஸ் ஆகிட்டு போகும்போது நம்முடைய வானத்தில் அந்த மூணு கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் இல்லைன்னா ரொம்பவே பக்கத்து பக்கத்தில் இருக்க மாதிரி தெரியும். எல்லாம் நம்ம பார்க்குற பார்வையில் தானே இருக்குது. ஸோ நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது தான் அது வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்க மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் விண்வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்காது. ஏன்னா ஒவ்வொன்றுத்தோட சுற்றுப்பாதையும் டில்ட் ஆகியிருக்கும். ஸோ அது எந்த அளவுக்கு டில்ட்லாம் வந்து சந்திக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அது ரொம்பவே விலகியோ இல்லை ரொம்பவே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காட்சியளிக்கும். ஸோ வழக்கமாகவே இருபது வருஷங்களுக்கு ஒரு முறை இந்த வியாழனும் சனி கிரகமும் ஒரே நேர்கோட்டில் வரும். அதாவது மிக மிக பக்கத்தில் வரும். ஸோ அப்படி வரும்போது மோஸ்ட்லி அதோடைய டில்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். இப்போ நடக்கிற அந்த ஆர்பிட்டல் டில்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு டிகிரி தான். அதாவது ரொம்ப ரொம்ப ரொம்பவே பக்கத்தில் உங்களுக்கு வந்து தெரியும். கிட்டத்தட்ட ஒரே கிரகமாக கூட தெரியும்னு சொல்லலாம். உங்ககிட்ட ஒரு நல்ல தொலைநோக்கி இருந்துச்சுன்னா ரெண்டு கிரகத்தையுமே நீங்கள் பக்கத்து பக்கத்துலேயே பார்க்கலாம், அதோடைய நிலா கொலரை சேர்த்து. இன்றைக்கி நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதாம் வருஷம் திரும்ப இந்த மாதிரி ஒரு கன்ஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா நடக்கும். ஆனால் அந்த சமயத்தில் இவ்வளோ நெருக்கமாக உங்களால் பார்க்க முடியாது, கொஞ்சம் தொலைவிலே இருக்கும். அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி அறுபதில் திரும்பவும் நடக்கும். ஸோ இருபது வருஷங்களுக்கு ஒரு தடவை தொடர்ந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்ஜங்ஷன் நடக்க தான் செய்யுது. பட் ரொம்பவே நெருக்கமாக நடக்கும்போது தான் இதை வந்து the great conjunction அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே நெருக்கமாக நீங்கள் வந்து வியாழனையும் சனியும் திரும்ப பார்க்கணுன்னா ரெண்டாயிரத்தி எண்பதில் தான் பார்க்க முடியும். அப்போ கூட அந்த வியாழனும் சனியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப்பில் தான் இருக்கும். ஸோ இப்போ இருக்க மாதிரி ரொம்பவே நெருக்கமாக கண்டிப்பாக இருக்க போகிறதில்ல. So once in a life time ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அது இதுதான். ஸோ எப்படி எந்த நேரத்தில் இதை நீங்கள் வந்து பார்க்கலாம்? ஸோ சூரியன் மறைஞ்சு ஒரு மணி நேரம் கழிச்சு, ஸோ லைட்டாக அந்த இருள் வந்து சூழ்ந்து வரும்ல, ஸோ அந்த சமயத்தில் வெட்ட வெளியான வானத்தில் வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியரில் கிட்டத்தட்ட நிலவுக்கு பக்கத்திலேயே உங்களால் இந்த கிரகங்களை வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ண முடியும். அப்படி உங்களுக்கு தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் விண்வெளி சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட ஆப்ஸ் இருக்குது. நான் சஜஸ்ட் பண்ணுறது ஸ்டார் வாக் டூ அப்படின்னு சொல்லப்படுற ஆப். இதன் மூலியமாக உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனே ஒரு திசை காட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண முடியும். இதன் மூலியமாக இந்த ரெண்டு கிரகங்களும் எங்கே இருக்குது, எத்தனை மணிக்கு கடக்க போகுதுன்னு முதற்கொண்டு எல்லாத்தையுமே தெளிவாகவே தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் வருது. நம்ம சூரிய குடும்பத்திலே மிகப்பெரிய கிரகங்கள், அதிகமான ஈர்ப்பு விசை கொண்ட கிரகங்கள். ஸோ ஒரே நேர்கோட்டில் வர்றதுனால நம்ம பூமிக்கு ஏதாவது ஆபத்தா, ஏகப்பட்ட விண்கற்களை நம்ம பக்கம் ஏவி விட்டுருமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ என்னதான் நீங்கள் பூமியிலிருந்து பார்க்கும்போது அது ரொம்பவே பக்கத்தில் பக்கத்தில் தெரிஞ்சாலும் விண்வெளிக்கு போனீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப ரொம்பவே தொலைவில் தான் இருக்கு. முன்னாடியே சொன்ன மாதிரி சூரியன்லேருந்து எழுபது கோடி கிலோமீட்டர் தள்ளி வியாழனும், அதை விட டபுள் மடங்கு நூற்றி நாற்பது கோடி கிலோமீட்டர் தள்ளி சனி கிரகமும் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட சூரியனுக்கும் வியாழனுக்கும் இருக்க அந்த டிஸ்டன்ஸில் டபுள் மடங்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த தொலைவில் இருக்கும்போது கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ரெண்டுத்துக்கும் ஈர்ப்பு விசை இருந்தாலும் இது அந்த அளவுக்கு ரொம்பவே எஃபெக்டிவாகவும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஒன் டிகிரி டில்ட் அப்படின்னு சொல்லும்போது கேட்குறதுக்கு ரொம்பவே கம்மியாக தான் தெரியும். ஆனால் நீங்கள் விண்வெளியில் இந்த அளவுக்கு தொலைவில் அந்த ஒன் டிகிரியை நீங்கள் வரைஞ்சி பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப ரொம்பவே உயரம் வேறு. ஸோ அகெயின் ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் நெருங்கி விண்வெளியில் சந்திக்கலாம். நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது நம்ம கண்களுக்கு அந்த மாதிரி தெரியுது, அவ்வளோதான். அதுவும் இந்த ஒரு நாள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தெரியும். ஸோ மறக்காமல் போய் பார்த்துருங்க. இதே மாதிரி மற்ற கிரகங்கள் எப்போ கன்ஜெக்ட் ஆகும்? ஒன்பது கிரகங்களும் கன்ஜெக்ட் ஆகுமா? கண்டிப்பாக கிடையாது. ஒன்பது கிரகங்களும் எப்போவுமே ஒரே நேர்கோட்டில் வராது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனியே டில்ட் சாய்கோணம் இருக்குது. அதோடைய சுற்றுப்பாதை ரொம்பவே அதிக அளவு வந்து பார்த்திங்கன்னா மற்ற கிரகத்தோட கம்பேர் பண்ணும்போது சாஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த தூரத்தையும் கணக்கெடுத்து பார்த்தோன்னா இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே ஒன்பது கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் வராது. அது மட்டும் இல்லாமல் ஒன்பது கிரகங்கள்னு ஒரு ரைமிங்காக தான் சொல்கிறது. வெறும் எட்டு கிரகங்கள் தான் இப்போதைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் அந்த கன்ஜங்ஷன், the great conjunction, ரெண்டு மிகப்பெரிய கிரகங்கள் ஒரே இடத்துல ஒன்றா பக்கத்து பக்கத்தில், அதுவும் வாழ்நாளில் ரொம்பவே அரிய நிகழ்வை உங்களால் இன்றைக்கி வெறும் கண்களாலேயே வெட்ட வெளி வானத்தில் பார்க்க முடியும். நான் ரொம்ப பிஸி, என்னால் பார்க்க முடியாதுன்னு சொல்கிறவங்க கூட at least one to two second just அண்ணாந்து அந்த வானத்தை பாருங்கள். உங்கள் வீட்டில் யாராவது சின்ன பசங்க இருந்தாங்கன்னா இதுதான் வியாழன், இதுதான் சனி அப்படின்னு சொல்லி கொடுங்க. கிரகங்களை பற்றி பேசுங்க. அண்ட் முக்கியமாக இந்த அழகை, இந்த ஒரு அரிய நிகழ்வை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது நீங்கள் நினச்சாலும் திரும்ப கிடைக்க போகிறதில்ல, கிடைத்தாலும் நம்ம பார்க்க இருக்க போகிறதில்ல. Enjoy the little things. This is Unsigned signing off.
இப்போ நம்ம T T V top ten வயசுல என்ன இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னடா இது முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா வந்துட்டு ஒரு மிக ஒரு ஆர்வத்தோடு வந்து இருப்பீங்க சரிங்களா? ஒரு தமிழ்நாடு ஒரு தமிழனால எந்த அளவுக்கு சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஏன் இதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு ஏகப்பட்ட தமிழர் வந்து சாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. இப்போ ரீசெண்டாக வந்து சாதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எதில் சாதிச்சாரு, சாதிச்சவர் யாரு, அவர் எப்படியாப்பட்ட மனுஷர், அந்த மனுஷருக்கு பின்னாடி இருக்க சில பல கஷ்டங்களையும் கவலைகளையும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்தியா வந்துட்டு கிரிக்கெட்டில் வந்து வின் பண்ணாங்க இல்லையா? இது வின் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான காரணம் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாட்டை சேர்ந்த சேலத்தில் இருக்க ஒரு நபர் அப்படின்னு சொன்னால் உங்களால் ஏற்றுக்க முடியுமான்னு தெரியாது, ஆனால் அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லலாம். யார் இந்த நபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வமாக இருப்பீங்க. இந்த நபர் பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடராஜன். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல், இந்த போன சீசன் ஐபிஎல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்துட்டு களம் இறங்குனாங்க. களம் இறங்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பவுலர், அதாவது பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய ஒரு வேகப்பந்து வீச்சாளர் அப்படின்னு சொல்லலாம். இவர் இவர் வந்துட்டு போலிங் வந்தார் அப்படின்னா எல்லாருமே வந்து திணறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து செஞ்சும் காட்டினாரு. கிட்டத்தட்ட எத்தனையோ பேரை வந்துட்டு விக்கெட்டில் வந்துட்டு இவர் வந்து வீழ்த்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக நடந்த நம்மளுடைய இந்தியா மேட்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு வந்து எதிரான ஒரு டி டுவெண்ட்டி நடந்துச்சு. அந்த டி டுவெண்ட்டியில் வந்துட்டு ஸ்மித் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா அணிக்கு ஒரு மிகப்பெரிய வீரரை நம்ம யாரை சொல்லுவோம்? பசித் சச்சின் டெண்டுல்கர் சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டோனி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ விராட் கோலி வந்து கேப்டனாக இருக்காரு, நம்ம விராட் கோலின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஆஸ்திரேலியா நாட்டில் கிரிக்கெட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மித்து. அவரை நடராஜன், அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நடராஜன் வந்துட்டு போயிட்டு அவுட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஸ்மித்ன்றவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அவர் இறங்கினாலே வந்து செஞ்சுரி அடிப்பார், அவர் நூறு ரன் வந்து அடிச்சுட்டு தான் வந்துட்டு வெளியேறுவார் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துருச்சு அவருக்கு. ஆனால் நடராஜன் போட்ட பாலை வந்துட்டு அவரால் சுத்தமாக வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இவர் போடுற அந்த ஃபாஸ்ட் பவுலிங், அந்த பவுலிங்கை வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஆட்ட நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற ஸ்மித்தாலேயே வந்துட்டு தாங்க முடியல அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஓவர் முடிஞ்சிட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாவது ஓவர் இவருக்கு கொடுக்கும்போது நாற்பத்தி எட்டாவது ஓவரில் இவர் கைவசம் வந்து காமிச்சார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவர் போகிற அந்த ஃபாஸ்ட் பவுலிங்கில் ஸ்மித்தோடைய விக்கெட்டை வந்து வீழ்த்திட்டாரு. இது ஸ்மித்தோடைய விக்கெட்டை வீழ்த்தினால அன்னைக்கு ஆஸ்திரேலியா டு இந்தியா அந்த மேட்ச்சில் இந்தியா வின் ஆனதுக்கு மிகப்பெரிய காரணமாக அமைஞ்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சேர்ந்த, அதுவும் சேலத்தை சேர்ந்த நடராஜன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறாங்க இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா யார் சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்திரேலியா நாட்டில் இருக்க அந்த அந்த நாட்டில் இருக்க மக்கள்லாம் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நடராஜன் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, பாராட்டுறாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஸ்மித் வந்து ஒரு மிகப்பெரிய ஆள், அவர் எத்தனையோ வருஷமாக வந்துட்டு கிரிக்கெட்டை வந்துட்டு களம் காஞ்சிட்டு இருக்கு பா பார்த்துட்டு இருக்காரு. நீங்கள் வந்து இப்போ வந்த ஒரு மனுஷர், இப்போ வந்து வந்துட்டு எப்படி நீங்கள் வந்துட்டு அவர் ஈஸியாக வந்துட்டு விக்கெட் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவர் சொன்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுலேருந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு பேக் வாங்குறதுல எனக்கு காசு இருக்காது, சாப்பிட கூட காசு இருக்காது. ஏன்னா எங்கள் ஃபேமிலி வந்து ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப வந்து அடிமட்டத்தனம்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான் என்னோடய ஃபேமிலி. எனக்கு கிடைச்ச எல்லா வாய்ப்பையும் நான் பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். அதை பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல வந்துட்டு ரொம்ப வந்து அழகாக சூப்பராக வந்துட்டு விளையாடினாரு, ரொம்ப அழகாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். அந்த மாதிரி அழகாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணனால தான் இந்தியாவில் விளையாட ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இந்த இந்தியாவுக்கு வந்துட்டோம், நம்ம இந்தியாவுக்கு ஆடினா மட்டும் போதாதுன்னு சொல்லிட்டு நினைக்காம என்னுடைய பெயர் தனியாக தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வெறி, அந்த ஒரு லட்சியத்தினால இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த நடராஜன் வந்துட்டு இந்தியா இல்லை உலகம் முழுவதும் வந்து ஒரு கிரிக்கெட்டில் வந்துட்டு ஒரு சாதனை படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிடிவி டாப் யூனிவர்சிட்டி வந்து என்ன வந்து பிடிச்சிருக்கு. அதையும் வந்து தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மா வந்துட்டு அவர் வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கும்போது டிவிலேயே வந்து ஆரத்திலாம் எடுத்தாங்களாம். உங்களுக்கு அந்த ஆரத்தி தெரியும் இல்லையா, ஆரத்தி எடுத்திருக்காங்க. இது வந்துட்டு எல்லார் மனசையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு நெகிழ வச்சது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட்டுக்கு வரவங்களுடைய ஃபேமிலி எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்கார வீட்டு பசங்க தான் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி அதுதான் வந்து இருக்குது, அதுதான் வந்து உண்மை. ஏன்னா வந்து அவங்களுடைய பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு ஒரு கிரிக்கெட்டில் ஒரு சாதாரண மனுஷன் வந்து போகிறதுன்றது ரொம்ப மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அவங்க அம்மா இன்னமும் வந்து இட்லி கடை தான் வச்சிருக்காங்கன்னு சொன்னால் நம்ப முடியாது. அவர் என்னதான் வந்துட்டு உலகம் போற்றும் நாயகனாக இருந்தாலும் அவங்க அம்மா இன்னமும் வந்து இட்லி கடை வச்சு தான் நடத்திட்டு இருக்காங்க. நடராஜன் இந்தியா அணிக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லி பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவர் சொல்லியிருக்காரு. அதையும் வந்து தாண்டி வேற யாரெல்லாம் வந்து அவர் பாராட்டி அப்படின்னா திரையுலக நட்சத்திரங்கள் எல்லாமே வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. அதையும் வந்து தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவரும், அப்புறம் எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின், அப்புறம் வந்து தெலுங்கானா அமைச்சர், அதாவது தெலுங்கானாவில் இருக்காங்க இல்லையா நம்மளுடைய தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்துட்டு நடராஜனை போற்றி அதை பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் வந்து கூறியிருக்காங்க.
இது வந்து ரொம்ப வந்து ஒரு சூப்பரான விஷயம். நடராஜன் வந்து மேலும் மேலும் வெற்றி பெற நம்முடைய சார்பாக நம்ம வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் நம்ம டிடிவி டாப் நியூஸில் என்ன பிடிச்சிருக்கு, இப்போ அதை பற்றி ஒரு சின்ன காணொலியை பார்த்துட்டு வாங்க.